Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த பணியாரத்தை கால் மணி நேரத்திலே செஞ்சிடலாம். 2 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு கார்ன்ஃப்ளோர் சோள மாவு. இந்த மாவுகளை சல்லடை எடுத்து நல்லா 2 தடவைக்கு சலிச்சு வச்சுக்காங்க. நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சலிச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் ஒரு 2-3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ரவா 2 கப் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரவா சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்களே பார்ப்பீங்க வீடியோவில், அவ்வளோ சூப்பராக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு குழி பணியாரம் தான் இது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா, எனக்கு சீக்கிரம் செஞ்சிடலாம், அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க மாவு, வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது கூடவே நான் ஏற்கனவே வெல்லத்தை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன். அதை ஒரு 3 கரண்டி அளவுக்கு, குழி கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெல்லம் வாங்கிட்டு வந்தால் நம்ம அப்படியே டப்பாவில் போடும்போது எறும்பெல்லாம் முக்கியம். இந்த மாதிரி நம்ம கரைச்சி ஆற வச்சு ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு தேவையானப்போ ரிஸ்க் இல்லாமல், அதாவது டென்ஷன் இல்லாமல் நம்ம எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு சுலபமாக இருக்கும். அவ்வளோதாங்க, குழிப்பணியாரம் செய்யறதுக்கு மாவு தயாராக இருக்குது. இப்போது பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சு சூடாக்கிக்கலாம். எண்ணெய், நெய், பட்டர் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் முக்கால் குழி அளவுக்கு மாவு ஊற்ற போகிறோம். எல்லா குழியிலையும் முக்கால் பதத்துக்கு மாவு ஊற்றி மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டு எடுங்க. அவ்வளோதான், சூப்பராக பணியாரம் தயாராகிடும். இந்த மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுங்க. எல்லாருக்கும் பிடிச்சமான குழி பணியாரம் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.